அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
அடுத்த பிள்ளை கூப்பிட்டாங்க.
தூத்துக்குடிடா.
தூத்துக்குடி, தூத்துக்குடி வாங்க அம்மா. தூத்துக்குடிக்காரம்மா இங்கே உட்காந்தீங்க, வாங்க, எந்திரிச்சு வாங்க.
இந்த பொண்ணு பிறந்தது திருநெல்வேலி.
ஆ
நான் கூப்பிடுறேன்டா.
அப்படியே நில்லுங்க. ம்.
எப்பா இன்னைக்கு பெத்தது புள்ள என்னப்பா நம்ம சொன்ன வச்சு கேட்கல சரியாப்பா? போய் கட்டிக்கிட்டு அவசரப்பட்டு சரியாப்பா? அதுவும் இன்னைக்கு கஷ்டப்படுது சரியாப்பா?
வந்து பப்ளிக் மாற்றிடலாம்.
இன்னைக்கு நம்மளது இப்போ இங்கே உடச்சு சொல்ல முடியாது. 10 மக்கள் நிற்கிறதல்லவா, அதெல்லாம் உடச்சு சொல்ல முடியாது. இன்னைக்கு உன்னோட சொத்தை ஏமாற்றி அபகரிச்சுட்டாங்க சரியாப்பா? சொத்தெல்லாம் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை காலத்துக்கு நான் இப்படிதான் பிச்சை எடுக்கணும் அப்படின்னு கேட்டு வந்தேன். என்னப்பா வடக்கு பார்த்த வாசப்படி வீடு என்னப்பா பூர்வீகத்தை விட்டு அடுத்த இடத்துல இன்னைக்கு வந்து குடியிருக்கேன் சரியாப்பா?
இப்போ வந்து பப்ளிக்கில் போகணும்.
இந்த இடமா எனக்கு நிரந்தரமா இல்லையா? இந்த பொம்பளை பிள்ளை வச்சு இப்படி காப்பாத்துறதுன்னு கேட்டு என்னப்பா வாங்கினவன்
ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க.
ஆமாம் சாமி.
ஆ, அப்படி சொல்லுங்க.
பணம் நீ கொடுத்துட்டேன், அவனுக்கு நம்ம ஏமாத்தேன் சரியாப்பா? இதான் எப்படியாவது வாங்கி தான் இப்போ கேட்டேன். கருப்பேன் என்னப்பா நான் 6 மாத காலத்துக்கு நேரம் காலம் இல்லாமல் இருக்கு. என்னப்பா 6 மாத காலம் முடியிட்டு எல்லாத்தையும் வாங்கி தரப்பா. வேற என்னப்பா கேள்வி?
வேற எதுவும் கேட்கணுமா கேளுங்க.
நீ வாங்கி தர்றத காவாசி நான் சாமிக்கு கொடுத்தேன். கற்பனை.
அப்பா எனக்கு செய்யணும்னு சொல்லி நான் மக்களை பிடிச்சி வச்சிருக்கேன். என்னப்பா கஷ்டப்படுற மக்கள் என்னைக்கு நான் வாங்கி என்னோட திருப்பணி நடத்த மாட்டேன் சரியாப்பா? நான் வாரேன் முன்ன
இந்த வீடு விற்பனையாகணும் சாமி.
அதான் பண்ணி கொடுக்குறேன்ட்டார்.
அப்பா வித்தரமா டேய்.
சொல்லு சாமி.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.